Welcome to Anjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம ப்ரோட்டீன் ரிச்சான கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. வெங்காயம் பூண்டு எதுவும் இல்லாமல் பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. முதல்ல கருப்பு கொண்டக்கடலையை ஒரு நாலஞ்சு தடவை நல்லா களைஞ்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுப்போம். இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ ஊற வச்ச தண்ணியை வடிகட்டிட்டு வேறு ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்து அதில் மஞ்சள் பொடியும் உப்பும் தேவையான அளவு போட்டுட்டு அதை ப்ரெஷர் குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். நான் ஒரு ஆறு விசிலுக்கு வேக வச்சுருக்கேன். உங்கள் குக்கரில் எவ்வளோ தேவையோ அத்தனை சவுண்ட் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சுண்டலுக்கு தேவையான பச்சை மிளகாயும் இஞ்சியும் கட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப கூடவோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் நறுக்கியாச்சு. அடுத்து தோல் சீவி வச்சுருக்கிற இஞ்சியையும் நறுக்கிப்போம். இப்போ சுண்டல் வந்து புரோட்டீன் அதிகங்கிறதுனால அதில் வாயு அதிகம். அதனால நம்மளுக்கு அந்த கேஸ்னால தொந்தரவு எதுவும் வரக்கூடாதுங்கிறதுனால இஞ்சி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கணும். எப்போவுமே எந்த விதமான சுண்டலுக்கும் இஞ்சி நல் நிறைய சேர்த்துக்கிட்டோன்னா உடம்புக்கு நல்லது. உங்களுக்கு வந்து இஞ்சி பீஸாக பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து அதை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். நான் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி போட்டுக்கிறேன். இப்போ இஞ்சியும் நறுக்கியாச்சு. நம்மளுக்கு அதுக்கிடையில் சுண்டல் வெந்தாச்சு, அதை ஓப்பன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சுண்டல் பொரிச்சு கொட்டிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துப்போம். அதில் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சுக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துப்போம். மிளகா வத்தல் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், காரமும் கொடுக்கும். இப்போ கடுகும் மிளகா வத்தலும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பச்சை மிளகாயை சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற சுண்டலை சேர்த்துப்போம். பாருங்கள், சுண்டல் வெந்தாச்சு. இந்த அளவு நல்ல மசியற அளவு வெந்தாச்சு. அதில் உள்ள தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம சுண்டலை மட்டும் சேர்த்துப்போம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ வந்து நம்ம தனியாக இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது போக தேங்காயும் சேர்க்க போகிறோம். அதனால அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சுண்டலுக்கு தேவையான உப்பு சுண்டல் வேக வைக்கும் போதே சேர்த்துருக்கோம், அதனால இப்போ குறைவாக சேர்த்துக்கணும். இப்போ துருவின தேங்காய் பூ சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிப்போம்.
நம்மளுக்கு சுவையான ஆரோக்கியமான sundal தயார். சாயங்காலம் டீ டயத்தில் இது சாப்பிட்லாம். இல்லை மத்தியானம் லஞ்ச் பாக்ஸில் வந்து காய்க்கு பதிலாக இந்த sundal கூட வச்சு கொடுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.